அவரை அங்கிட்ட உட்கார வச்சுக்கோங்க, இப்படி உட்காந்துக்கோமா. அவர் அப்படி நீங்க அந்த அங்கிட்டு
நீ நீ
நீ அந்த பக்கம் நில்லு.
பையன் கிட்ட வா, பையன் கிட்ட வா, நீங்க எங்கிட்ட உட்காரு.
ம் நீ அந்த பக்கம்.
கையாளமிக்கங்க. அபவ பிரஸ்யாம் புளியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கடல் போற்றி ஆளிமிசைகள் மிதப்பில் அமைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவல்வூர் வந்தண்டாவதம் போற்றி ஒளிமலை திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி மந்திரமாவது நீரு வனவர் போற்றுவதும் நீரு சுந்தரமாவது நீரு
கரெக்டா தானே கல்வி.
ஏய், இது சந்தனம் வை. தம்பி சந்தனம்.
துதிக்கப்படுவதும் நீரே செந்துவர் வாய்வன் பங்கன். பௌத்திரம் கிருத்வா அந்தம் சூரணம் சமர்ப்பயாம. பௌத்திரத்தை கொடு தம்பி. அச்சதையா அப்புறம் பௌத்திரம் முன்னாடி காமாட்சி விளக்கு ஏற்றிருமா.
சரி சரி.
நல்லா உன் குலதெய்வத்தை வேண்டிக்க, உன் குலதெய்வத்தை வேண்டிட்டு காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தாதை சரண்யே திரம்பௌரி தேவி நாராயணே நமஸ்துதே.
இல்ல போட்டுருங்க போட்டுருங்க.
தீபலக்ஷ்மி அம்பிகா நமः. மகாதேவி வித்மகே விஷ்ணுபத்னியாய தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரதியே. பிரார்த்தனை உண்டு. அஞ்சு திருப்புங்கிட்ட மூணு திருப்புங்கிட்ட ரெண்டு திருப்பும். உட்டணமாரம்பகேதி சுக்லாம் வரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம்
शुक्लां वरदनं विष्णु शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेति सर्वविघ्नोपशान्तये।
சங்கல்பாய்தான் வலது கையில இந்த அச்சதையை வச்சுக்கோங்க. இடது கை மேல வைங்கோ. என்ன பாருங்க, இடது கை கீழ் நோக்கி இருக்கு, சாப்பிட்ற கை வந்து மேல் நோக்கி இருக்கணும். ஓகேயா? உங்களுடைய வலது தொடையில வச்சுக்கணும். வலது தொடை வச்சுக்கணும்.
नमो पाद समस्त दुर्दक्ष द्वारा श्री पार्वती परमेश्वरः प्रीत्यर्थं तदेव लग्नं सुधरं च देवा ताराबलं विद्याबलं च देवा लक्ष्मीपदे देवाणी पदे उमापदे अङ्गे समाने करिसमानस्य आदो विघ्नेश्वर पूजां करेसे आदो विघ्नेश्वर पूजां करेसे।
உட்காருங்க. விசிஷ்டாயாஹம் ஸ்யாஹம் மிருதமானாயாம் சௌபாக்கியருவண்ணாமதேச தர்மபத்னியானாம் பேர சொல்லுங்கோ.
எப்ப ஏன் உன் பேர் சொல்லு தம்பி.
புஷ்பராஜ்
புஷ்பராஜ்நாமதேசிய ராசி நட்சத்திரம்
அவங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம்.
சிரம நட்சத்திரே தர்மபத்னியானாம் ரம்யா நாம்னி விசாக நட்சத்திரே புத்திராணாம் லோகேஷ் நாமதேச மேசராசி அபபரணி நட்சத்திர தோப்பனார் பேர் என்ன?
ரம்யா விசாகம். லோகேஷ் பரணி.
ஜக்ரியஸ்.
ஜெகதீஷ்.
ஜக்ரியா.
சக்லேஷ் நாமதேசிய ஜென்ம நட்சத்திரே பத்மினி
அப்பா பேர் பரம
சிரிக்காங்களா?
பத்மினி அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் சித்ரா தேவி.
சித்ரா தேவி நாம்னி. உங்க அம்மா அப்பா பேரு?
ஏய் எங்க அம்மா அப்பா பேர் ஆ, பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரன் நாமதேசம் நட்சத்திரம்.
உங்க அம்மா பேர் சொல்லிடுங்க.
சாமி அம்மா இறந்துட்டாங்க.
அம்மா இல்ல. அம்மா இல்ல, இறந்துட்டாங்க.
என்ன இறந்த பேர் என்ன? இதை உடன் பிறந்தோர் இருக்கார், அவங்களுக்கு பேர் சொல்லுங்க.
ஆ, அக்கா இருக்காங்க. சத்யா, ரம்யா, தீபன், சரண்.
சத்யா நாம்னி, ரம்யா நாம்னி, தீபசரண் நாமதேசியம்.
அவ்வளோதாங்க.
ஆமா, உங்களோட உடன் பிறந்தவர்.
கோபி, மதியழகன்.
கோபி நாம்னி, மதியழகன் நாமதேசியம். இப்போ வந்திருக்காளா யாரும் உங்க சொந்தக்காரங்க, தாய் மாமா யாரும் வந்திருக்காளா?
அவங்க
அம்மா இருக்காங்க.
இவருக்கு அவர் பேர் சொல்லுங்க.
இவங்க பாபாவோட தாய் மாமா இருக்காங்க.
ஆ சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
வின்
வந்தவனா ஏன்னா ஒரு இல்லத்துல எல்லாரும் வரணுங்கிறதுக்காண்டி தான் பூஜை பண்றோம். மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தான் எல்லாருக்கும் சொல்றோம். அதனால உங்க பேரை சொல்லுங்க.
பாலு பாலு
வின்சென்ட்,
பாலு நாமதேசியம்,
வின்சென்ட், வின்சென்ட்,
வின்சன் வின்சன் நாமதேசியம்,
திலகம்,
விக்ரம்,
திலகம் நாமதேசியம், நவதின கிருஷ்ணன் நாமதேசியம், சூரியகலா நாம்னியம்,
நவநீத கிருஷ்ணன், சூரியகலா,
அபர்ணா.
அபர்ணா நாமதேசியம்,
அபர்ணா, சத்யா,
விக்ரம்,
சத்யா நாம்னியம், மித்ரன் நாமதேசியம்,
மித்ரன்,
கிருஷ்ணா.
கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி நாம்னியம். அவ்வளவுதானே?
யார் அம்மா பேர் சொல்லு.
அவ்வளோதாங்க.
எல்லாம் பிரார்த்தனை எல்லாம் சொல்லியாச்சுல. அவயோக சக குடும்பஸ்ய சேம தைரிய வீரிய விஜயாயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் இஷ்டகாமியாஸ்தியார்த்தம். சாம்பிராணி தூக்கி வச்சுங்க, மூக்கில் ஏறுதா இல்லையா? அப்படி கொஞ்சம் நோத்தி வைங்க. அப்படி குத்து விளக்கு மேலே அந்த காமாட்சி விளக்கு இது இருக்குல்ல கைப்பிடி, அதில் வச்சுக்கோங்க. கற்பூரத்தை போட்டு வைங்க, அதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
செல்லம்.
அவயோக சக குடும்பஸ்ய சேம தைரிய வீரிய விஜயாயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் இஷ்டாமியார்த்தம் பார்வதி பரமேஸ்வராய வள்ளி தெய்வானம்பிய சுப்பிரமணிய சுவாமின்ன அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் லக்ஷ்மி நாராயண வல்லவாய் சீனிவாசாய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் குலதெய்வதா குலதெய்வனுங்க
குலதெய்வம் ஐயனாரப்பன்.
ஸ்ரீ ஐயனாதம் அடைக்கலகாத்த ஐயனார் சுவாமின்னே அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் முத்துமாரியம்பிய சக்திமாரியம்பிய பண்ணாரியம்பிய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஐக்கியஸ்வரூபிணி சர்வமங்களதாரிணி அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் காலவைரவாய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் நாகத்வஜாய நாகராணியம்பிய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி கோசனவத்யார்த்தம் வாஸ்துநாதாய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் பூமிபாலாய பூமிபுத்திரரூபாய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் நாகராஜாய அனுக்கிரேணாம் கிருபாகடத்யார்த்தம் சகல தேவதா இஷ்ட தேவதா பாரம்பரிய தேவதா பரியா பரிவார தேவதா சகல கந்திஷ்டி வானதிஷ்டி துளிர் திஷ்டி காரிய திஷ்டி ஏவல் பிள்ளி சூனிய தோசனவர்த்தியார்த்தம் சுமங்கலி சாபதோசனவர்த்தியார்த்தம் கன்னிகா சாவதோசனவர்த்தியார்த்தம் கர்ப்பிணி சாவதோசனவர்த்தியார்த்தம் வச்சி நர சாவதோசனவர்த்தியார்த்தம் குரு ஆச்சாரிய சாவதோசனவர்த்தியார்த்தம் சகல பாவதோஷ பரிகார தோசனவர்த்தியார்த்தம் மகாதேவாய கன்னிமூல கணபதி விக்னேஸ்வர பூஜா சபை ஆரம்பகேதி வாஸ்து ஓமாந்தவை புண்ணியாகால பூஜா சபை மகா சங்கல்ப மத்திய கருசே.
நெல்லிக்கொண்டை பிரபஞ்ச பிரபாகரன்.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த அச்சதை அங்க போட்டுருங்கோ அந்த தட்டுல. ஆசனாய ஐஸ்வர்ய கர்ணிகாய நாம மகா கணபதி ஆசனாய நமஹ. தியானம்.
சிவதன்யவருஷ்டம் சர்வகல்யாணமோத்யம் பரசகமலகஸ்தம் மூஜிகத்தமோதேன
அருணகுசுமாலாய லம்போதரந்தம்
மம கிருதிநிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி.
ஆவாயாமி ஆவாகன ஸ்தாபன சந்நிதான திப்பந்தன அபகுண்டன அங்குசமுத்ரா லட்டுகமுத்ரா நமஸ்காராமுத்ரா சமர்ப்பயாமி. பாதயோः அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆசனம் சமர்ப்பயாமி. கந்தம் சூரணம் சமர்ப்பயாமி. கந்தம் சூரணம் வாங்கிருங்க, போட்டு வச்சுட்டாங்களா? கொடுங்க. கந்தம் சூரணம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலயம் சமர்ப்பயாமி. அச்சதாம் குரத்வா. உதிரி புஷ்பத்தை கொடுத்துருங்க அம்மா. கையில அந்த கீழே இருக்க தட்டுல இருக்க பூவை கையில எடுத்துக்கோங்க. பிள்ளையார் நாமத்தை அங்க முன்னாடி வச்சுருங்க. ஓம் சுமகா சனமஹ. ஓம் ஏகதந்தா சனமஹ.
ஓம் கபிலாய நமः.
கபிலா சனமஹ. ஓம் கஜகர்ணிகா சனமஹ.
ஓம் கஜ
ஒன்று ஒன்றா போடணும்.
போடு.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க. மகா கணபதியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் பக்தியா உங்க இல்லத்துல நான் காசு வாங்குறது அப்புறம் ஓகேயா. பிராணம் சக்தின்னா என்னன்னா அந்த பிரபஞ்சத்துல எந்த ரூபத்துல இறைவன்கிட்ட போது கலந்துக்குன்னா எப்படி கலக்குது? காத்து வழியா. காத்து இல்லைன்னா நீங்க இல்லை, நான் இல்லை, யாரும். புரியுதா? சாப்பாடு வச்சா சாமி வந்து சாப்பிடாது. சுட சுட வச்சா அந்த ஆவியில போடுறது தான் சாப்பாடு, அதுதான் வாசம். புரியுதா? அது போல் நான் வந்து உங்களுக்காண்டி இந்த இல்லத்துல வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணுறோம். அதனால நீ எல்லாம் இருந்தாலும் எல்லாம் விலகி ஓடிடணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாசல்ல முன்னாடி போய் உடைச்சுங்க.
முன்னாடி இங்கே வரைக்கும்.
இங்கே உடைக்க முடியாது, முன்னாடி தான் உடைக்க முடியும்.
இன்னும் உடைக்க முடியாது, பார்த்து புடவையில பார்த்துக்கோங்க.
அதான் கொஞ்சம் கல் இருக்க போய் உடச்சிடலாம்.
முந்தானை சுருட்டி இப்படி சுருவுங்க.
கல் வச்சுட்டு உடச்சிடலாமா?
அங்கே ரோட்லேயே அடிச்சிடு.
தப்பே எடுத்துடலாம்.
நான் வீட்டுக்கு நேராக அடிக்கணுமா, வெளியில் அடிக்கலாமாண்ணா?
அப்படியே நேராக அங்கே அடிச்சு
அங்கே ரெடி.
ஆரம்பிக்கிறோம். இது மேலே வச்சுருக்கோம். இது மேலே கை வச்சுட்டு நீங்கள் அவரை தொட்டுக்கிட்டாலும் சரி, கை வச்சுக்கோங்க. தம்பி அம்மா தொட்டுக்க, கை வச்சுக்கோங்க. நல்லா மன கை வச்சுக்கோங்க. ஆதிபூஜாய சொல்கிறத சொல்லுங்க. ஆதிபூஜாய தேவாய கந்த மோதக தாரணி ஸ்ரீ வல்லவா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.
ஆதிபூஜாய தேவாய கந்த மோதக தாரணி ஸ்ரீ வல்லபா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.
எங்களது இல்லத்தில் செய்யக்கூடிய லக்ஷ்மி சுதர்சன நவக்கிரக புண்ணியா கால பூஜா கரிசி எல்லாமல்ல மூல பரம்பொருளான மகா கணபதியின் முன்னிலையில் செய்யக்கூடிய இந்த பூஜையானது எங்களது உயிரினும் மேலான குல தெய்வமான அடைக்கலம் காத்த ஐயனாரு சுவாமின் அருளும் இந்த இல்லத்தில் எங்கள் குலம் தழைக்க வம்சம் விருத்தியாக பார்வதி பரமேஸ்வரரின் திருவருளாலும் லக்ஷ்மி நாராயணனின் பெரும் கருணையாலும் ஞான பண்டிதர் ஸ்ரீ வள்ளி தெய்வானையம்பிகை சுப்பிரமணிய சுவாமியின் அருளாலும் எல்லாமல்ல சகல துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஐக்கேஸ்வரூபிணி மகாலட்சுமியின் பரிபூரண இல்லத்தில் வசியம் கொண்டு அன்னபூரணி விசாலாட்சி அம்பிகை அருளும் என்றும் நிறைந்திருக்க உலக வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் நோயின்றி எங்கள் இல்லத்தில் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக குடும்ப சந்தோஷகர அணிக்கம் பெற வேண்டி இந்த பூஜையானது சகல தெய்வத்தின் மாதா பிதா குரு தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடன் பரிபூரண கிருபாகடம் கிடைக்க வேண்டி உங்கள் பாதத்தில் ஒருமனதாக பிரார்த்தனை வைக்கின்றோம்.
எங்களது இல்லத்தில் செய்யக்கூடிய லக்ஷ்மி சுதர்சன நவக்கிரக புண்ணியா கால பூஜா கர்ஷி எல்லாம் வல்ல மூல பரம்பொருளான மகா கணபதியின் முன்னிலையில் செய்யக்கூடிய இந்த பூஜையானது எங்களது உயிரினும் மேலான குல தெய்வமான அடைக்கலம் காத்த ஐயனாரு சாமி அருளும் இந்த இல்லத்தில் எங்கள் குலம் தழைக்க வம்சம் விருத்தியாக பார்வதி பரமேஸ்வரரின் திருவருளாலும் லக்ஷ்மி நாராயணனின் பெரும் கருணையாலும் ஞான பண்டிதர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை அம்பிகை சுப்பிரமணிய சுவாமியின் அருளாலும் எல்லாம் வல்ல சகல துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஐகேஸ்வரூபிணி மகாலட்சுமியின் பரிபூரண இல்லத்தில் வசியம் கொண்டு அன்னபூரணி விசாலாட்சி அம்பிகை அருளும் என்றும் நிறைந்திருக்க உலக வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் நோயின்றி எங்கள் இல்லத்தில் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக குடும்ப சந்தோஷகர அணிக்கம் பெற வேண்டி இந்த பூஜையானது சகல தெய்வத்தின் மாதா பிதா குரு தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடன் பரிபூரண கிருபாகரம் கிடைக்க உங்கள் பாதத்தில் ஒருமனதாக பிரார்த்தனை வைக்கின்றோம்.
தனம் தானியம் பலவத்தலாபம் தீர்க்காயுள் தீர்க்க சுமங்கலி பவ. கையெடுத்துங்கோ. இதான் உங்கள் ஆத்துக்காருக்கு போடணும்.
ஒரே நிமிஷம் இருங்க,
இதை நீங்கள் அவருக்கு அதை பையனுக்கு வந்து போட்டு விடுங்க.
கையில் வச்சுங்க.
ரெண்டு பேரும் மடியில் வச்சுக்கோமா, பையனுக்கு சாத்துங்க.
பையனுக்கு சாத்திங்க அப்படியே.
லோகேஷ் பக்கத்துல வா.
தனம் யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் ஜவான் ஸ்வான் பவதி சந்திரமாவாம் புஷ்போம் புஷ்பவான் ஜவான் ஸ்வான் பவதி இவம் வேதா யோபாஹாயுதனம் வேதா ஆயுதனவான் பவதி. மகாகணபதி விக்னேஸ்வர பூஜா சபையாரம்பகேதே ஸ்ரேணாம் ரோச்யாம் அவசேனவமுண்டனாம் வித்யாதேகாச்ச நமஹ நேத்ரோப்யாச்ச நமஹ.
அவசேன பவுண்டா வித்யாதீகாய நமः.
ஓம் ஞானம் சிவதன்யவஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் பூஜகமோதயேனாம் அருணகுசுமமாலாயாளம்போதரந்தம் மம கிரிநிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. ஆபாஹாமி ஆவாகன ஸ்தாபன சந்நிதான பந்தன அபகுண்டன அங்குசமுத்ராம் லட்டுகமுத்ராம் நமஸ்காராமுத்ராம் சமர்ப்பயாமி. பாதயோः அர்க்யம் சமர்ப்பயாமி.
பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி, ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பயாமி, ஸ்தானானந்த உபவீத கந்தசோபரி புஷ்பை அலங்கரிநாதம் சமர்ப்பயாமி. அக்ஷதான் உத்ரோதஸ்ய.
ஓம் சுமுகாச்ச நமஹ.
ஓம் ஏகதந்தாய நமः.
ஓம் கபிலாச்ச நமஹ.
ஓம் கஜகர்ணிகாய நமः.
ஓம் லம்போதராச்ச நமஹ.
ஓம் விகடாய நமः.
ஓம் விக்னராஜாச்ச நமஹ.
ஓம் கௌரிபுத்ராய நமः.
ஓம் பஞ்சகணபதே நமஹ.
ஓம் கணேஸ்வராய நமः.
ஓம் தாசாச்ச நமஹ.
ஓம் அத்தியக்ஷாய நமः.
ஓம் திவ்யப்பிரதாச்ச நமஹ.
ஓம் விஜப்ரியாய நமः.
ஓம் லோகமாத்ரே நமஹ.
ஓம் சர்வசித்திப்பிரதாய நமः.
ஓம் வல்லபகணபதே நமஹ.
ஓம் வாணிப்பிரதாய நமः.
ஓம் வைகுண்ட கணபதே நமஹ.
ஓம் ஸ்கந்தபூர்வாய நமः.
ஓம் மகாகணபதயே நமஹ.
நானாவித பரிமள மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகா சமர்ப்பயாமி. புஷ்பம் பூஜயாமி.
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பஞ்சகாவே சிவமூர்த்தாய நமஹ. ஸ்ரீணாம் கலசதேவதா விக்னேஸ்வராய மகாலட்சுமி தேவதா நம. பின்பசக்தி ரூபாய சகல தேவதாய வள்ளி சேனாதிபதி கோவிந்த நாம சங்கீர்த்தனம் அஸ்ரேணாம் புரோச்யாம் அவசேனாவண்டனாம் வித்யாதேகாச்சனாம் நேத்ரோப்யாச்ச நமஹ. च्युताச்சனானந்தாசனாயனம் தர்மாசனாயனம் யோகாசனாயனம் அஸ்மாசனாயனம் ஐஸ்வர்ய கர்ணிகாச்சனா பஞ்சகாவிய சிவமூர்த்தாய நமஹ. ஓம் கங்காதரங்கரமணிகடாதலாபம் கௌரீடவாகமுண்டதேகம் நாராயண பிரியமலங்காரம் வாராணசி பரவரிம் பஜ விஸ்வநாதம். ஒரு டம்ளர்ல பால் கொண்டு வந்துருங்க.
அடுப்பில் கொண்டு வந்து.
கும்பமத்தியே விஷ்ணுவே கும்பபாதி பிரம்மாச்சனாம் கேசவாச்சனாம் மதுசூதாயனம் தேவிக்ராயணம் நீலவர்ணாச்சனமாம் ஜலாதிபதி தேவத்தாச்சனமாம் சதாசிவாச்சனாம் சாம்பசிவாச்சனாம் லோகமாத்ரேணாம் கங்காதராஜனாம் சிந்துவேணாம் கோதாவரீணாம் நர்மதாயனாம் சப்தநதி தேவத்தாயனமாம் கலச தேவத்தாச்சனமாம் ஜும்பகாய வித்மகே வாசகஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். மகாகணபதி அஸ்ரேணாம் புரோச்யாம் அவசேனவமுண்டனாம்.
அவசேனாவகுண்டதாம் வித்யாபோ நேத்ரேभ्यो நமோ நமः.
ஓம் விநாயகாச்சனாம் விக்னராஜாச்சனாம் கௌரிபுத்திராயணாம் கணேஸ்வராயணம் தாசாயணம் தரசீதாச்சனாம் மோதகப்பிரியாயணம் லம்போதராயணம் விகடாச்சனாம் விக்னராஜாயணம் மகாகணபதி மூர்த்தாச்சனாம் மகாதேவாய கணபதி தேவாச்ச நமஹாம். ஸ்ரீணாம் மகாலட்சுமி தேவதாய ஸ்ரீணாம் புரோச்யாம்
அவசேனவகுண்டதாம் வித்யாபோ
வித்யாதேகாய நேத்ரோப்யாச்சனாம் சீதளேத்வம் ஜெகன்மாதா சீதளேத்வம் ஜெகத்பிதாஹாம் சீதளேத்வம் ஜெகந்தாத்ரே சீதளாகினி மகாலட்சுமி ரூபம் தனலக்ஷ்மீனாம் தானியலக்ஷ்மீனாம் வீரியலக்ஷ்மீனாம் விஜயலக்ஷ்மீனாம் சந்தானலக்ஷ்மீனாம் சௌபாக்கியலக்ஷ்மீனாம் அஷ்டலக்ஷ்மீனாம் கஜலக்ஷ்மீனாம் ஆதிலக்ஷ்மீனாம் பூரணலக்ஷ்மீனாம் மங்களலக்ஷ்மீனாம் யோகலக்ஷ்மீனாம் ஆனந்தலக்ஷ்மீனாம் புண்ணியலக்ஷ்மீ நம ஓங்காரலக்ஷ்மீனா அஷ்டலக்ஷ்மீனா அஷ்டமி லக்ஷ்மீனா அனந்தலக்ஷ்மீனா ஓங்காரலக்ஷ்மீனா மகாலட்சுமி தேவதாச்ச நம.
சீதேதம் ஜெகந்தாத்ரே சீதலாகினி.
புஷ்பமால்யம் சமர்ப்பயாமி. பிம்பசக்திரூபாஜனாம் கிருஷ்ணாச்சனாம் கோவிந்தாச்சனாம் கேசவாச்சனாம் மதுசூதாயனாம் ஸ்ரீவிக்ராச்சனாம் வரந்தாமாச்சனாம் பாண்டுரங்காச்சனாம் மண்டாரிநாதாயன ரங்கநாதாயனாம் ஆபத் பாண்டவாயனாம் சத்யநாராயணாயணம் சூரியநாராயணாச்ச நம. ஓம் குமராஜனாம் மந்தவேலாயுதாயனாம் வெற்றிவேலாயுதாயனாம் வீரவேலாயுதாயனாம் தண்டாயுதபாண்யாயனம் நிரஞ்சனாச்சனாம் கமலதாராச்ச அங்காளகராச்ச நம. மங்களமூர்த்தாயன வள்ளி தெய்வானம்பிய பாலசுப்பிரமணிய சுவாமின்னே நம. ஓம் பாமாக்கின்யாம் சேஷ்டாயினினம் காளின்யினம் கலவிகர்ணீ நம. மனோன்மன்யன் நம. மகா சர்வகபூத மனோன்மன்யே நம. பிரம்மிஜேனாம் மகேஸ்வரிண்யனாம் கௌமாரிண்யனாம் வைஷ்ணவீனாம் வாராக்கியனாம் மகேந்திரண்யனாம் சண்டின்யனாம் சாமுண்டேஸ்வரிண்யனாம் கலைவாண்யனாம் நாட்டியதாரண்யனாம் வீணாம்பிகாச்சனாம் மகாதேவின்யனாம் மதுசூதன்யனாம் மூலசக்திரூபாயனாம் வாராகியம்பியாய நம. அன்னபூரண்யனாம் சகலகாரிய சித்திரூபிண்யனமாம் நேத்ரோப்பிண்யனமாம் மங்களமூர்த்தின்யனமாம் ஆதிசக்தின்யனமாம் ஆனந்தரூபிண்ய நம. கமலப்பிரியண்யனமாம் வேதநாயகிய நம முத்துமாரியம்பியாச்ச நம. கிராமதேவதாய நம இஷ்டதேவதாச்ச நம லோகமாத்ரே நம. அதை எடுத்துருவாங்கம்மா.
எத்தீன்றா?
ஒரு தீர்த்தம் சந்தனம் குங்குமம் வைக்கலையா? இந்த தொடர்பு இருக்கா? வாராகி ரூபிண்ய நமஹ, இச்சாசக்தின்ய நமஹ, கிரியாசக்தின்ய நமஹ, ஞானசக்தி ரூபிண்ய நமஹ, ஆதிசக்தி ரூபிண்ய நமஹ, கலியுக வரதன்ய நமஹ, ராஜ புஷ்பரூபிண்ய நமஹ, ராஜேந்திர ரூபிண்ய நமஹ, தேவ வல்லவ ரூபிண்ய நமஹ, கலியுக வரதன்ய வாராஹ்யம்பி அனுக்ரேணாம் கிருபாகடத்யார்த்தம் புஷ்பமால்யம் சமர்ப்பயாமி. சகல தேவதா இஷ்ட தேவதா பாரம்பரிய தேவதா பரிவார தேவதா இஷ்ட தேவதா நானாவித பரிமள மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. புஷ்பமால்யம் சமர்ப்பயாமி. புஷ்பம் பூஜயாமி. தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
ஆகமார்த்தம் தேவானாம் காமநாத்தம் ரட்சதாம் குருகண்டாதாரம் ஆரம்ப கேதிஹே.
ஓம் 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 ஓம்.
சதாசிவ சதாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாமே அஸ்மதே ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
தசாங்கம் சுக்லம் துகம் மனோகரம் கபிலாவர்ணம் யுத்த தூபம் மார்ப்பயாமி. சகல தேவதா இஷ்ட தேவதா பஞ்சகாவிய சிவமூர்த்தாய நமஹ. மோர் கடையிற மாதிரி இப்படி கையை வச்சு கடைஞ்சி ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கோங்க. அவங்கள தொட்டுக்குங்க.
திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்மிகவந்தனாம் வித்யோர்மூர்த்திகம் அமிர்தாகாதே.
ஓம் நம சிவாய.
திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்மிகவந்தனாம் வித்யோர்மூர்த்திகம் அமிர்தாகாதே. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்மிகவந்தனாம் வித்யோர்மூர்த்திகம் அமிர்தாகாதே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நம. பஞ்சகாவிய சிவமூர்த்தாய நமஹ. அமிர்தஸ்வரூபே அமிர்தம் நைவேத்யம் வர்கோ தேவஸ்ய
சாம்பர சிவகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன
விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன நாயகவாத நமஸ்தே. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
நமஸ்தே. தன்னோ பவதுந்தி பிரச்சோதயாத்.
சர்வசாஸ்தே சர்வே சர்வே சர்வமேவதி சர்வம் ஜகதி. ஓம் சகல தேவதா இஷ்ட தேவதா பரிவார தேவதா கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. பிரார்த்தனா புஷ்பம் சமர்ப்பயாமி. தொட்டு கும்பிட்டுக்குங்கோ.
தேவாய.
வர்ணாய தீமஹி தன்னோ லக்ஷ்மி அயக்ரிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹிரண்யவர்ணாய தீமஹி தன்னோ லக்ஷ்மி அயக்ரிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அப்படி அந்த ஓரமாவே போடுங்க, அப்ப உங்களுக்கு பிடிச்சிக்கும்.
ம்
அப்படியே அங்க மிக நல்ல வினை தடவி மாசரு கங்கை முடிமேனில் உள்ளமே புகந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நவதானியத்தை கையில் எடுத்துக்கோங்க. தலையை மூணு தடவை சுத்திட்டு போடணும். என்ன நான் சொல்லையில ஒரு ஓரமாகவே போடுங்க.
ம் ம்
அதனால நல்லா ஜுவாலை எரிஞ்சாதான் நல்லா இருக்கணும்.
ம் ம் எடுத்து போடுறேன்.
அப்பா நெய்யை ஊற்றி விடுப்பா. இந்த ரெண்டு குச்சை வச்சு விடு அந்த மேலே. இந்தா சூடம் எடுத்து கற்பூரம் பிடிக்கல. மங்களாய தாசாய் குரு சுக்ர சனிவேத்திய ராகவே கேதுவே ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களா. இல்லைன்னா மூணாம் நாள்னா செவ்வாய்க்கிழமை ஆகும்.
ஓ சரி, எடுக்கக்கூடாது.
இந்த இதை வச்சு எடுத்துடலாம் சாயங்காலம்.
ஆ,
ஆ ஏன்
இது எடுக்கிறதுனா நாளைக்கு சாயங்காலம் எடுக்கலாங்களா?
இன்னைக்கு சாயங்காலமே எடுத்துடணும்.
இன்னைக்கு சாயங்காலம். ஆ சரி.
இன்னைக்கு திங்கக்கிழமை தானே, ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமைனா செவ்வாய்க்கிழமை தான் வரும்.
சரி.
ஓகே, சோமவாரம் சூரிய வாரம்
அ- அன்னைக்கு எடுக்கக்கூடாதுனால இன்னைக்கு சாயங்காலம் எடுத்துடலாங்களா?
இன்னைக்கே எடுத்துடணும்.
அன்னைக்கு சாயங்காலம்.
ஏன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் வரவங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ.